எம்மா ஒரு வழி அந்த பொம்பளை துணி எடுத்து முடிச்சுதம்மா. நம்ம கூட கடைக்காரனை இந்த பாடு படுத்திருக்க மாட்டோம் ஒரு சேலை எடுக்க. இது என்ன பாடுபடுத்தி வச்சு அந்த மனுஷனை. கடையே இம்புட்டு கூட்டமா இருக்கு. இந்த கூட்டத்துக்குள்ளே எனக்கு அந்த சேலையை எடுத்து போடு இந்த சேலையை எடுத்து போடுன்னு அவ்வளோ துணியையும் களைச்சி போட்டு எடுத்துருச்சே. இதுக்கெல்லாம் ஒரு தனி திறமை வேணும். நமக்கு அந்த திறமை இல்லாதனால தான் எப்படி களைச்சி போட சொல்லன்னு பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நிற்கும்.
ஏம்மா என்ன என்ன இங்கே நின்னுகிட்டு இருக்கா? வா, அப்பா பில்லு போடுற இடத்துக்கு போயிருக்காவல்ல, அப்பாவுக்கு வேட்டி சட்டை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி தரேன், சாப்பிட்டுட்டு அங்கே உட்கார்ந்துருங்க. அப்புறம் நான் பிள்ளைகளுக்கு எடுத்துட்டு என் பொண்டாட்டிக்கு எடுத்துட்டு வாரோம், சேர்ந்தாப்புல போயிருவோம்.
ஆ சரி சரி, உங்க அப்பாவுக்கு வியாட்டி சட்டை பார்க்கணும் பத்துக்க. நானே நினைச்சேன் மறந்துட்டேன்.
மறக்கும் மறக்கும், வா வா போய் அப்பாவுக்கு எடுக்கணும். சரசு என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா?
ஆ சொல்லுங்க.
ஆமா பிள்ளைங்க
பிள்ளைல நான் இந்த லட்சுமி அக்கா பிள்ளைல வந்திருக்குன்னாவ, அதான் அதுவெல்லாம் கூட்டிட்டு வரேன்னு ஓடி போச்சுவே.
அப்படியா? சரி, அப்ப பிள்ளைகளை கூட்டிட்டு உனக்கு என்ன துணி எடுக்கணுமோ போய் பார்த்துக்கிட்டு இரு. வேற எங்க எங்க நவுண்டாத, வேற பிள்ளைகள் ஒன்னையே தேடி அலையும். நான் அம்மையை கூப்பிட்டு போயிட்டு அப்பாவுக்கு துணி எடுக்கணும்ல, பார்த்து எடுத்து கொடுத்துட்டு ஒரு வாரமா உட்கார வச்சுட்டு வாரேன். கடையில வேற கூட்டமா இருக்கு பத்தியா, எங்களையும் வேற நிக்க வச்சுட்டு வர முடியாது, கூடையும் அலைய அலக்கழிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு இடமா பார்த்து உட்கார வச்சுட்டு வாரேன், நீங்களும் துணி பார்த்துக்கிட்டு இருங்க.
ஆ சரிங்க சரிங்க, நான் பார்த்துக்கிடுறேன். நீங்க போய் ஒரு ஓரமா உட்கார வைங்க.
ஆ சரி எம்மா வாங்க.
இதுக்கு துணி எடுத்து கொடுக்கலனாலும் அவ்வளோதான் போல இருக்கு. நம்மளும் ஒரு வழி பண்ணிரும். நான் கூட பொங்கலுக்கு துணி எடுக்க வேண்டாம்னு தான் நினச்சிருந்தேன். எடுக்காம இருந்தாலும் அவ்வளோதான் போல இருக்கு. ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிருக்கோம், எனக்கு துணி எடுத்து தர விடாம பண்ணிட்டான்னு. நல்ல வேலை எடுத்து கொடுத்தாச்சு. சரி இங்கனே பார்ப்போம், நமக்கு ஏதாவது நல்ல சேலையா கிடைக்கான்னு.
அம்மா உங்களுக்கு எந்த துணி வேணுமோ பார்த்து எடுத்துக்கிடுங்க.
இல்ல செல்வா, உன் பொண்டாட்டி கடைக்கு வந்துருவா வந்துருவான்னா கடை ஃபுல்லா கூட்டமா இருக்கு, எப்படி கண்டுபிடிப்பாவள? உமா எங்க இருக்காளாம்? போனுக்குன்னு போட்டியா இல்லையா?
எம்மா அவ எந்த அலையும் போயிட்டு போறாமா, நீ உனக்கு பிடிச்ச துணியை எடு.
இல்லையா, நீ வீட்டில் வச்சு என்ன சொன்னா? அவ கடைக்கு நேரா வந்துருவா, நம்ம பைக்ல போயிருவோன்னு தானே சொன்னா. பிள்ளைக்கு வேற இன்னும் துணி எடுக்கல, உனக்கு எடுக்கல, நீ அதுக்குள்ள எனக்கு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உன் தங்கச்சிக்கு தங்கச்சி பிள்ளைகளுக்கெல்லாம் வேற நான் துணி எடுக்கணும்னு இருந்தேன். அவகிட்ட கேட்டுட்டு தானே நீ எது எடுக்கதா இருந்தாலும் எடுப்ப. எங்க அவளை கூப்பிடு, அப்பதானே எடுக்க முடியும். தேவிக்கு எடுக்கணும், தேவி வீட்டுக்காரையும் பிள்ளைகளுக்கு எல்லாம் எடுத்துட்டு பொங்கப்படி அனுப்பாண்டாமா.
எம்மா என்னம்மா சொல்றா? கடையில வந்து நின்னுகிட்டு தேவிக்கெல்லாம் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்ப நமக்கு தானே துணி எடுக்க வந்தோம்.
இல்ல வேற பொங்கப்படி கொடுக்க துணி கொடுக்காண்டாமா? பொங்கலுக்கு வேற நல்ல துணி போடணும்ல.
எம்மா ஒரு 2000 ரூபாய் நான் வேணா போட்டு விடிய அவளுக்கு அவளுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கிட்டோம். இந்த துணியெல்லாம் இப்ப எடுத்து கொடுக்குற மாதிரி நான் இல்ல.
இல்ல இப்ப நீ அவளுக்கு அவ பிள்ளைக்கெல்லாம் துணி எடுக்கலன்னா இப்ப நீ எனக்கு ஒன்றும் எடுக்காண்டாம் சொல்லிட்டாமா.
எம்மா இங்க பாருமா, கடையில நின்னுகிட்டு தேவையில்லாம சுவாதிக்காத என்னைய.
அப்ப எனக்கு எப்ப துணி எடுத்து தருவீங்க?
இந்த உமா வேற தேவையில்லாம பிள்ளைய என்கிட்ட தள்ளிட்டு போயிட்டா, நல்லா ஊர் சுத்தலான்னு.
நீ நல்ல மகுடி ஊதுன பாம்பு மாதிரி அவ பேச்சுக்கெல்லாம் ஆடியல்ல, வேற அப்படிதான் இருக்கும்.
சும்மா இருங்கம்மா, நீங்க வேற என்னைய வெறுப்பேத்தாதீங்க. இப்போ உங்களுக்கு துணி எடுக்க போறீங்களா இல்லையா?
நான் என் மொவளுக்கு மருமகனுக்கு பிள்ளைக்குன்னு எடுக்காம நான் எனக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேம்மா.
ஏம்மா இதை நீங்க வீட்டுல வச்சே சொல்லியிருந்தா உங்களை வீட்டிலேயே விட்டுட்டு வந்திருப்பேன்ல.
இல்லை செல்வா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? அப்ப பொங்கப்படி கொடுக்காண்டாமாக்கா உன் தங்கச்சிக்கு?
இந்தா என் பொண்டாட்டிக்கெல்லாம் ஒருத்தர் இன்னும் பொங்கப்படி தரலையே, வேற எதுக்கு நான் கொடுக்கணும்?
உன் பொண்டாட்டிக்கு பொங்கப்படி தரலன்னா அதை நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட கேளு, உன் வீட்டுல இருந்து ஏன் பொங்கப்படி தரலன்னு. நீ உன் தங்கச்சிக்கு கொடுக்க வேண்டியதை நீ கொடுத்து தானே ஆகணும்.
ஏம்மா இப்ப என்னம்மா பண்ணணுங்க நீ?
முத என் மொவளுக்கு மருமகனுக்கு பிள்ளைக்கு எடு, இவளுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீ எனக்கு பார்க்கலாம் வா.
அப்புறம் துணியெல்லாம் எடுத்தப்புறம் பொங்க செய்ய தேவையான பொருளெல்லாம் வாங்கி கொடுக்கணும்ல, காய்கறியில இருந்து எல்லாமே.
ஆமா, துணி எடுத்துட்டு போகும்போது வாங்கிக்கிட்டு போவோம் மார்க்கெட்டில். போகிற வழியிலே உன் தங்கச்சி வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு போனாலும் சரி, இல்லைன்னா நாளைக்கு நீ உன் பொண்டாட்டியோட போய் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தாலும் சரி.
ஐயே, இந்த உமாளுக்கு தெரிஞ்சன்னா பொங்கப்படி கொடுக்க விடாண்டா. அதனால அவளுக்கெல்லாம் விஷயம் தெரிய வேண்டாம். தெரியாம அவ அப்போ தேவிக்கு துணி எடுக்கணும்னா சீக்கிரம் எடு. நம்ம போகும்போதே எல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வீட்டுக்கு போவோம்.
ஆ சரியா சரியா. அப்போ உன் பொண்டாட்டிக்கு எந்த விஷயமும் சொல்லக்கூடாது தானே?
ஆமா, அவளுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான். அப்புறம் பத்திராளி எனங்க ஆடுவா. தாரணி இங்க பாரு, இங்க பேசுன எந்த விஷயத்தையும் உங்க அம்மா கிட்ட போய் சொல்லப்படாது என்ன?
ஆ சரிப்பா. ஆமா ஆமா, கடைக்குள்ள என்ட்ரான உடனே ரைட் சைடுல நிறைய ரேக்ல துணி வச்சிருப்பாங்க பாரு, அங்கதான் இருக்கும். ஆ சீக்கிரமா வந்துரு. பெரிய பொண்ணு, இந்த துணி எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா அந்த கலரு?
ஆ நல்லா தான் இருக்கு. எனக்கு இந்த கலர் எப்படி இருக்கு?
இல்ல கிறுக்கி பெரிய பொண்ணு, இந்த கலர் தான் நீ வச்சிருக்கியே ஏற்கனவே, வேற எதுக்கு ஓயாம அதே கலர் எடுத்துட்டடாக்கா?
எல்லாம் இந்த கலர் என்கிட்ட எங்கெல்லாம் இருக்கு?
அட கோம்ப, இந்த கலர் உன்கிட்ட இருக்கிறது உனக்கே ஞாபகம் இல்லையாக்கும்.
ம், ஞாபகம் இல்லையே. இந்த கலரில் நான் என்ன சேலை வச்சுருக்கேன்? எப்போ கட்டுனேன்?
ஆமா பெரிய பொண்ணு, இந்த கலர்ல கட்டின ஞாபகம் எனக்கே இருக்கு. இல்ல மென்டலு, அதான் அந்த சரசக்கா வீட்டு ஃபங்க்ஷனு பூமாரி சடங்குக்கு கூட ஒரு சேலை கட்டியிருந்தியே, அது கூட இப்படிதான் இருந்தது. இந்த கலர் தான் நினைக்காது.
ஐயா அப்படியா? அப்போ என்கிட்ட இருக்கோ? ஞாபகம் இல்லை பார்த்துக்க. அப்போண்ணா வேற என்ன கலர் எடுக்க? ஒரு கலரும் எனக்கு சரியாக வரலையே.
சரியா வரலன்னா தூக்கி தூர போட்டுட்டு வேற வேலையை பாரு. முத உங்க மைனி எங்க இருக்குன்னு தேடு, அதுதான் சூப்பர் சூப்பர் துணியா எடுக்க உன்னை விட சூப்பரா. ஆமா பெரிய பொண்ணு, கடைக்கு வந்தவ நீ இங்கன துணியை பார்த்துக்கிட்டு இருக்கா. உங்க மைனியை தேடி பிடிச்சி அவிய தானே துணி எடுத்து தரேன்னு சொன்னாவ. அவியல முத தேடு, உங்க அண்ணன் எங்க இருக்காருன்னு. அங்க போய் நல்லா பட்டு சேலையா எடு. இந்த சேலையெல்லாம் போட்டு எடுத்துட்டு அடக்காத, இதுல உமா பார்த்து எடுக்கட்டும். ஆமா பெரிய பொண்ணு, நீ என்ன எங்களை மதியா? நீலாம் அம்பானி பரம்பரை, நல்லா அழகா நல்லா பட்டு சேலையா எடுத்து தருவாவ உங்க வீட்டுல. எடுத்து நல்லா கட்டிக்கப்போ. உங்க மைனி எங்க இருக்குன்னு போனா போட்டு கேளு. அது பட்டு செக்ஷன்ல உட்கார்ந்துருக்கும் பாரு.
அவிய எடுப்பாவ, அதுக்குன்னு நம்ம அவிய வாங்கி தரவன்னு ரொம்ப ரேட்டுக்கெல்லாம் எடுக்கப்படாது. இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
ஆமா பெரிய பொண்ணு, உங்க மாமியார் நம்ம கூட தானே வந்துச்சு, ஆளை காணோம்.
அதுவா லட்சு, அது கடைக்குள்ள இருக்க பொம்மை கும்மை ஒன்றையும் விடாண்டெங்கு. பொம்மை கட்டியிருக்க சேலை தான் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பிடிச்சி உருவிட்டு அடக்கு. எதையாவது ஒன்று எடுத்துட்டு வரட்டும். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். கூடயே வந்தாலும் நம்ம கழுத்தை அறுத்துக்கிட்டே இருக்கோம் என்னத்தையாவது பேசி.
அது சரிதான்.
சரி லட்சு, நீங்கள் துணி எடுக்கலையா?
இல்லை, நான் எங்க துணி எடுக்க வந்தேன்? நான் உங்களை கூட சரி சும்மா சேலை விட பார்க்கலாமேன்னு வந்தேன். நல்லா புதுசு புதுசாக சீரியல் சேலையா தொங்க விட்டுருப்பானேன்னு. அட லட்சு, உங்களுக்கு தான் தண்டபாணி என்ன எடுத்து தரேன்னு சொன்னாவல்ல, எங்க ஆளை காணோம்? போன் பண்ணி சொல்ல பிள்ளைகளு எங்க இருக்காரா? இந்த வாரேன்னு சொன்னாருன்னு சொல்லிச்சுவே, இன்னும் காணோம் கிடைக்கல. ஆ பூமாரி உன்னையும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். அப்படிதான் அப்படிதான், நேரா வாங்க வாங்க வாங்க, எங்க அங்கதான். இந்தா நான் கை கட்டுறேன் பாரு, தெரியுதா? இந்தா இந்தா பூமாரி இங்க. எல்லாம் உங்க அப்பனுக்கு போன் பண்ணுங்கன்னா யாருக்கு போன் பண்ணிட்டு அடக்கியே? எப்பயோ வீட்ல இருந்து கிளம்பிட்டேன்னு சொன்னீங்க, ஆனா இப்பதான் வரியலாக்கும். ஆமா, வரதுக்கு லேட் ஆயிட்டு. எல்லாம் பூமாரி, உங்க அம்மா எங்க? எங்க அம்மா அங்க துணி பாத்துக்கிட்டு இருக்காவ பெரியம்மா. அப்படியாம்மா? உங்க ஆட்சி தாத்தா எங்க? அவியலும் துணி தான் எடுத்துக்கிட்டு இருக்காவ. உங்க அம்மையும் கையோட கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே நீ? அவியதான் நீ மட்டும் பார்த்து கூப்பிட்டுட்டு வான்னு சொன்னாவ.
இங்கே பாரு பூமாரி, உங்கள் அம்மையை நாங்கள் கூப்பிட்டோன்னு சொல்லி இங்கே கூப்பிட்டுட்டு வா. இங்கே நல்ல நல்ல சேலையாக இருக்கா, இங்கே வந்து பாப்பியலான்னு.
ஆ சரித்தே. இப்ப பூமாரி சதீஷ் வரலையா? அவனும் தான் உங்களை கூப்பிட என் கூட வந்தான் எங்க அம்மாட்ட சொல்லிட்டு. கடைசியில அவன் செக்ஷன் வந்ததும் நீ போய் பாரு, நான் எனக்கு துணியை பார்க்கேன்னு சொல்லிட்டு அங்கனே நின்னுட்டான். அந்தால நான் வந்துட்டேன். அங்க அவன் ஃப்ரெண்டு பையில வேற நின்னானுவலா, அந்தாலே அங்கனே நின்னுக்கிட்டான் வர முடியேன்னு. இப்ப பூமாரி சின்ன பொண்ணு பாத்தியா? ஆமா, அது அம்மா தான் வேற துணி எடுக்க வான்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாவ. நீ யாராவது சீக்கிரம் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு. இவ்வளவு நேரம் என் கூட தான் இருந்தா. அப்புறம் அவ துணி எடுத்துட்டாளோ தெரியல. நம்ம எல்லாம் ஒண்ணா எடுக்கலாம்னு சொன்னா இப்ப அவிய அம்மா வாங்கி கொடுத்துட்டாவளா எப்படி என்னன்னு தெரியலையே. இல்ல நீங்கள் முத உங்க அப்பனுக்கு போன பண்ணுங்களா. அவருக்கு போன பண்ணி முத துணி எடுக்க வழிய பாருங்க. சும்மாவே நின்று கதை பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா வேற துணி கிடைக்காதாம்மா. அம்மெல்லாம் ஒத்த பைசா கையில கொண்டு வரல. அப்பா கடைக்கு வந்துட்டு போன் அடிக்கன்னாவா இன்னும் போன் அடிக்கலையே. நீங்களும் மறுபடியும் மறுபடியும் போடுங்களா, அப்பதான் சீக்கிரம் கடைக்கு வருவாரு. இல்லைன்னா எங்கனையாவது எவனையாவது பார்த்து தான் கதை பேசிக்கிட்டு நிப்பாரு. அந்தால குடிக்க எவனாவது இழுத்துக்கிட்டு போயிட போறான். அதுக்கு முன்னாடி காசை வாங்கி துணி எடுக்க வழிய பாருங்க. ஆ சரிம்மா. லட்சு சொல்லுவோம்மா, சில நல்லா தானக்கும் இருக்கு, இதே எடுத்துக்கிட்டட்டுமா? உன் கலருக்கு எந்த கலர் துணியை போட்டாலும் அழகா தான் இருக்கும். இது நல்லா தான் இருக்கு, எடுக்கணும்னா எடு. எனக்கு இந்த கலர் நல்லா பிடிச்சிருக்கு பார்த்துக்கிடுங்க. ஆமா, நல்லா ஃபேண்டா கலர். என்னடே?
ஆமாம், அந்த சேலையை உமா கட்டுனான்னா 2 லிட்டர் ஃபேண்டா பாட்டில் மாதிரி இருப்பா.
ஆ இப்ப எங்க இருக்கியே?
ஆ அப்பா வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா, கடைக்குள்ளே வந்துட்டேன்.
நேரா கடைக்குள்ள வந்ததும் ரைட் சைடுல இருப்போம்ப்பா.
ஆ சரிம்மா, அண்ணா அந்த அப்பா வாரேன்.
இந்த அப்பா இப்பதான் கடைக்குள்ள வாராவலாம். இந்த கலர் கூட நல்லா தானே இருக்கு, சிறுபயிர் கலரு. ஆ நல்லா தான் லட்சம் இருக்கு, எடுங்க பேசாட்டிக்கு இந்த கலரே. ஐயே, நான் கை செலவுக்கு தான் கொஞ்சம் காசு எடுத்துட்டு வந்தேன். இந்த மண்பானைலாம் வாங்கணும்ல பொங்கல் செய்யறதுக்கு, அதுக்கு மட்டும்தான் சாமான் வாங்கணும்னு கொஞ்சம் காசு எடுத்துட்டு வந்தேன். சேலை எடுக்கலாம் நான் காசு எடுத்துட்டு வரல. அட கூறு கட்ட லட்சு, அதான் தண்டை பனியனையும் துணி எடுத்து தர வராவன்னாவல்ல. உங்களுக்கு ஒரு சேலை எப்படி எடுத்து தருவார்ல, இதை எடுத்து கொடுங்க, காசை மட்டும் அவர் கட்டுவாரு.
ஆ அவர்லாம் ஒன்றும் எடுக்காண்டாம். எனக்கு பிடிச்சா நான் எடுத்துக்கிடுவேன். நான் சும்மா கேட்டேன் இந்த கலர் நல்லா இருக்கேன்னு. நல்லா இருக்கு பத்தியா?
லட்சு சும்மா மூஞ்ச காட்டிக்கிட்டே இருக்காதீங்க தண்டபாணி என்ன என்கிட்ட. அவிய தான் எடுத்து தரேன்னு சொல்லி அவ்வளோ, அப்புறம் என்ன உங்களுக்கு?
சும்மா இருங்களா, உடனே அவருக்கே சப்போர்ட் பண்ணாதீங்க. அவரு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வராரு, அதை மட்டும் கேட்க முடியல நீங்க. லட்சி இப்ப யார் தான் குடிக்காம இருக்கா சொல்லுங்க? அப்படி சொல்லி சொல்லியே எல்லோரும் குடிக்காத பெருமைப்படுத்திக்கிட வேண்டியதுதான். யார் தான் குடிக்காம இருக்கா, யார் தான் குடிக்காம இருக்கான்னு. குடிக்கப்படாதுன்னா குடிக்கப்படாது.
அவ்வளோ அங்கே தான் இருக்கீங்களோ?
ஐயா அப்பா நம்மள கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துட்டாவல. வாங்க வாங்க தண்டபாணி அண்ணே, உங்களை தான் இவ்வளவு நேரம் தேடிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? நான் தான் வர லேட் ஆயிடுச்சம்மா.
ஆமாண்ணே, லட்சி தான் உங்களை ரொம்ப தேடிச்சு பார்த்துக்கிடுங்க சேலையை செலக்ட் பண்றதுக்கு. இப்போ வச்சிருக்க சேலை லட்சிக்கு நல்லா இருக்கா? சும்மா இருல உமா.
என் பொண்டாட்டி எந்த சீலை கட்டுனாலும் நல்லா அழகா இருப்பா, லட்சணமா மகாலட்சுமி மாதிரி. அவ அழகுக்கு அவகிட்ட யாரும் போட்டி போட முடியாது. ஏ அப்பா, என்னானி பொண்டாட்டிய புகழியாரு தண்டபாணி என்ன?
வர்ற வழியில சரக்கு கிரக்கு அடிச்சிருக்காரா என்னன்னு தெளிவா கேட்டுக்க.
என்ன லட்சுமி, ஒரு நாள் சரக்கு அடிச்சேன்னா ஒயாம சரக்கு அடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ஆமா, இவரு சரக்கே அடிக்காண்டாருல.
சும்மா சும்மா கோவப்படாத லட்சுமி, என்னை பத்தி உனக்கு தெரியாதா சொல்லு? குடிச்சாலும் வீட்டில் வந்து அமைதியா படுத்துக்கிடுவேன், உனக்கே தெரியும்ல.
சும்மா அந்த இடத்துல என்னைய கடுப்பேத்திக்கிட்டு இருக்காதீங்க. பிள்ளைகளை கூட்டு போய் துணி எடுக்கதா இருந்தா எடுத்து கொடுங்க போங்க.
பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சேர்த்து தான் துணி எடுக்க வந்திருக்கேன். வா போவோம், போய் எடுப்போம்.
நான்லாம் வரல, பிள்ளைகளை மட்டும் கூட்டிட்டு போய் எடுக்கதா இருந்தா எடுங்க.
லட்சு சும்மா பிடிவாதம் பிடிக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்ச சேலையே எடுங்க, தண்டபாணி என்ன காசு கொடுப்பாவ. ஆமா லட்சுமி, நீ என் கூட வந்து எடுக்கலனாலும் பரவாயில்ல, உன் கூட்டாளிவ கூட சேர்ந்து என்ன சேலை உனக்கு பிடிச்சதோ எடுத்து வை. பில்லு கொடுக்கும்போது சேர்ந்தாப்புல கொடுத்து காசு கொடுத்துக்கிடலாம்.
எப்போ அம்மா சேலை எடுப்பா, நீங்க வாங்க, நாங்க எங்களுக்கு துணி எடுக்கணும்.
சரி வாங்கம்மா, உங்களுக்கு பிடிச்ச துணியை நீங்கள் வாங்க எடுங்க. லட்சுமி, பிள்ளைகளுக்கு துணி எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், நீ உனக்கு பிடிச்சதை எடு.
ஐ ஜாலி, நமக்கு துணி எடுக்கலாம். சின்ன பொண்ணு வேற தேடணுமே.
ரமணி, இந்த சேலை நீ கட்டுனன்னு ஐயா சூப்பரா இருக்கும். கல்யாணம் ஆன புதுசுல எப்படி இருந்தியோ அதே மாதிரி புது பொண்ணு மாதிரி இருப்ப இதை கட்டுனா.
பாரு பாரு அத்தான் எப்படி ஐஸ் வைக்காவ பாரு.
இல்ல குழந்தையாலே உண்மையை தான் சொல்லியேன். என் பொண்டாட்டி இந்த கலர் சேலை கட்டுனா எனக்கு எப்பயும் கல்யாணம் பொண்ணு மாதிரி தான் தெரிவா. அதனால நான் எப்ப எடுத்து கொடுத்தாலும் இந்த கலர் தான் எடுத்து கொடுப்பேன்.
ஆமா புஷ்பா, இது எந்த கலர் சேலை மட்டும்தான் எடுப்பாவ. வீரம் முழுக்க இதே கலர்ல தான் இருக்கா அவ்வளோ சேலையும். இந்த தடவையாவது வேற கலர் பார்த்து எடுக்கலான்னு பார்த்தேன். இந்தா தூக்கிக்கிட்டு நிற்கவளம் கத்தா அந்த கலரை.
அழகா இருக்கு ரமணி, எடு.
முடியாது முடியாது, நீங்க எவ்வளோ சொன்னாலும் ஒத்துக்கிட மாட்டேன். இந்த தடவை இந்த கலர் எடுக்கவே மாட்டேன் பாருங்க. வேற கலர் சேலை தான் பார்த்து எடுக்கணும். என் மோவனை தான் இந்த தடவை செலக்ட் பண்ண சொல்லலான்னு இருக்கேன். அவன் எங்க ஓமோவே போனை நோண்டிக்கிட்டே தெரியும், அங்கனையும் இங்கனையும் சுற்றி சுற்றி போன் பேசிக்கிட்டு நின்னாப்புல இருக்கு. என் மோனுக்கு முன்னாடி உன் மோவன் பொண்ணு கூட்டிட்டு வந்துருவான் போல இருக்க.
சும்மா இரு புஷ்பா, என் முவன் நான் சொல்லிய பொண்ணை தான் கட்டுவான். இல்லை எப்போ பார்த்தாலும் உன் முவன் போனும் கையுமா இருக்கானு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஆ ஃப்ரெண்டு பயிலுவ சும்மா ஓயாம போன் அடிச்சுட்டு அடப்பானுவேன். இப்போ இந்த பொங்கலுக்கு குறுப்பு துணி எடுக்கணுவாளாம், அதான் அதை பற்றி என்னமோ பேசிக்கிட்டு நின்னான். சரி சரி, இந்த வாரம் சரணு வாயா, உன்னையே தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
என்னம்மா துணி எடுத்துட்டீங்களா? என்னப்பா அம்மைக்கு துணி செலக்ட் பண்ணியாச்சா? இல்லையா, இந்த முறை நீ தான் செலக்ட் பண்ணுவியா உங்க அம்மைக்கு, நீ வந்தாதான் துணி எடுப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. என்னம்மா அப்பா செலக்ட் பண்ற துணியவே எடுக்க வேண்டியது தானே, அப்பா சூப்பரா செலக்ட் பண்ணுவாங்களே.
எங்கய்யா உங்க அப்பா எப்போ பார்த்தாலும் இதே கலர் தான் செலக்ட் பண்ணியாரு. நீ தான் ஏதாவது இன்னைக்கு அம்மைக்கு புதுசாக வேற கலரில் செலக்ட் பண்ணணும். அம்மைக்கு எதை செலக்ட் பண்ணனே ஐடியாவே இல்லை. உங்க அம்மா நல்லா பட்டுச்சல பட்டுச்சலையா நல்லா அழகழகா எடுத்து மருமவளுக்கு வர்றவளுக்கு சேர்த்து சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்காவ. இப்போ மாமியை எடுக்கிறதெல்லாம் அப்புறம் மருமவளுக்கு தானே. ஐயா என் சேலையெல்லாம் நான் அவளுக்கு கொடுக்க மாட்டேன். என் புருஷன் எனக்கு ஆசையாக எடுத்தது, என் முவன் எனக்கு செலக்ட் பண்ணதுன்னு நான் அதை எல்லாம் சென்டிமெண்ட்டாக நான் எனக்கு வச்சிருப்பேன். வர்றவ அவளுக்கு அவ தாவுட்ல இருந்து கொண்டு வரட்டும். அது சரி, என் மொவனுக்கு நான் நல்ல வசதியான வீட்டு பிள்ளையா எடுப்பேன். அதனால அவ கொண்டு வர துணியெல்லாம் நம்மளை விட எல்லாம் ஜாஸ்தியாக இருக்கணும் விலை, அந்த மாதிரி தான் வருவா.
சரி சரி அம்மா, விட்டா பேசிட்டே இருப்பியா, என்னமோ நாளைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற மாதிரி தான். சரி வாங்க, இப்போ ஏதாவது ஒரு சேலையை செலக்ட் பண்ணுவோம். நீ யாராவது பையனெல்லாம் கூப்பிடாம வேற பொங்கலுக்கு துணி எல்லாரும் ஒரே மாதிரி குரூப் செட் எடுக்கணும்னு.
சரியா சரியா, அம்மைக்கு மட்டும் ஒரு சேலையை மட்டும் செலக்ட் பண்ணிட்டு போயா.
ம் சரிம்மா.